வணக்கம் நம்மளே. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 மாடல் வியூ மீட்டர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வியூ மீட்டர் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கிற வியூ மீட்ரு. இந்த வியூ மீட்ரு எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வியூ மீட்டர் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த மாடல் வியூ மீட்டர் எல்லாமே பிராண்டட் வியூ மீட்டர் தான். நம்ம திருப்பூர்லேயே இந்த வியூ மீட்டர் இருக்குது. இந்த வியூ மீட்டர்லாம் வேணும் அப்படிங்கிறோம் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வண்டிகளுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வியூ மீட்டர். எடுத்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஆம்பிளிஃபையர். ஒரு சில பிராண்டட் ஆம்பிளிஃபையரில் அந்த மாதிரி வியூ மீட்டர் பார்த்துருப்பீங்க. இது வந்து அனலாக் வியூ மீட்டரோட சேர்ந்த டைப் தான். இது பிராண்டட் வியூ மீட்டர் சேர்ந்த வியூ மீட்டர் தான். அதோடைய போர்டு இது, அந்த வியூ மீட்டரோட போர்டு இது, பவர் சப்ளை போர்டு. இந்த view meter board with view meter எல்லாம் ஃபுல் செட்டு வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடிய கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ சேனலில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த எல்லா மாடல் வியூ மீட்டரும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வியூ மீட்டர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிடெக் ஆடியோ பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ஜிடெக் ஆடியோ கோகுல் எலக்ட்ரானிக்ஸ் கூட சொல்லுவாங்க. இந்த ஜிடெக் ஆடியோவில் தான் இந்த எல்லா மாடல் வியூ மீட்டரும் இருக்குது. இந்த எல்லா மாடல் வியூ மீட்டரும் அவங்கள்ட்ட இருக்குது. With panel, with cabinet, audio accessories, speaker box, A to Z எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நம்ம ஜிடெக் ஆடியோவில் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் கடையை விசிட் பண்ணி வாங்கிக்கிறனா வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் போயிட்டுருக்கு, ஆன்லைன்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஜிடெக் ஆடியோவோட கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணிடுறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.